உங்கள் கூட இந்த நேரத்தை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம ஏன் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் ஏன் உங்ககிட்ட இதை பற்றி பேச போகிறோங்கிற விஷயத்த கொஞ்சம் தெளிவாக பேசிடுவோம். இந்த மண் இன்னும் ரொம்ப காலத்துக்கு உயிர்ப்பித்தலோடு இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப அவசியமான விஷயமானது என்னதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு உங்களோட பிள்ளைங்க, பேரங்க, பேரனுக்கு பேரன்லாம் இந்த பூமியில் நீங்கள் இருக்கணும்னு தானே நினைக்கிறீங்க. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இல்லை என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க? மரம். சரி, ரைட்டு. வேற? தண்ணீர். சூப்பர். வேற? காற்று. காற்று. சரி, வேற? ரைட்டு. இப்போ நீங்கள் என்னென்ன சொல்லியிருக்கீங்கன்னா, மரம் சொல்லியிருக்கிறீங்க, காற்று சொல்லியிருக்கீங்க, மாசில்லா பூமி சொல்லியிருக்கிறீங்க, இன்னொன்று என்னமோ சொன்னீங்களே, தண்ணீர். சரி, இப்போ இந்த நாலுமே நம்மளுக்கு வேணும்னா இந்த நாலுமே ஒற்றை காரணத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? சத்தமாக மரம் நடணும். அப்போ இப்போ நம்மளோட விஷயம் என்னன்னா மரம் நடணும். சரி, ஏன் மரம் நடணுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு தண்ணி வேணும், காற்று வேணும், வேற என்ன வேணும்? என்னது? சரி, விஷயத்துக்கு வருவேன். அதாவது ஒரு திருக்குறள் ஒன்று இருக்கும். விசும்பின் துளிவிழின் அல்லல் மாற்றாங்கே பசும்புல் தரை காண்பது அறிவு. தன் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த உயிரினங்கள் வாழ்றதுக்கு மழை துளிர் வந்து ரொம்ப அவசியமானது. இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணீர் எவ்வளோ அவசியம்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம தண்ணீரை சரியாக சேகரிக்க முடியாமல் இருந்த காரணத்தினால தான் இப்போ நம்ம எல்லாருமே என்னது தண்ணீரை விலை கொடுத்து வாங்குகிறோம். உண்மையா இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நிறைய இடத்துல குளம், ஆறு, கம்மா இப்படி நிறைய இடத்துல தண்ணி இலவசமாகவும் நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாகவுமே இருந்த இடத்துல இப்போ நம்மக்கிட்ட நிறைய இடத்துல நம்ம குளிச்சு விளையாண்ட கிணறு மூடப்பட்டிருக்கும். இப்போ உங்கள் ஊரில் எத்தனை பேருக்கு நீங்கள் குளிச்சு இருந்த கிணறு இப்போ வந்து இல்லை, மூடிட்டாங்கன்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல நீங்கள் கிணறுலாம் பார்த்துருக்கீங்களா? அதில் தண்ணி இருக்கா? இப்போ நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் எங்கே இருக்குது? கிராமத்துக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ உங்ககிட்ட நான் திரும்ப சொல்கிற விஷயம் வந்துட்டு, மரம் ஏன் நடணுங்கிறதுக்கான விஷயம் என்னன்னா, பூமி வெப்பமயமாகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு அது தெரியுதா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இங்கே இருக்கிற இடத்துல யாருக்குமே நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் கூட கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல. இப்போ சார் அங்கே இருக்காரு, வெளியே ஒரு சவுண்ட், ஒரு சுமல் வருது, அதனால அவர் அதை விரும்பாமல் இங்கே வர்றாரு. நம்ம கொஞ்ச நேரம் கூட கம்ஃபர்டபுளாக வேர்க்குது. இப்போ நீங்கள் இங்கே நம்ம பெருசாக கஷ்டமான வேலை எதுவுமே பண்ணலை, ஆனால் நம்ம உடம்பெல்லாம் வேர்க்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பூமி வெப்பமயமாயிருச்சு. இன்னும் 10 வருஷத்துல நம்ம அந்த பூமி வந்து இப்படி இந்த நிலை நீடிச்சிச்சுன்னா இந்த பூமி நம்ம வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஊரா மாறிடும், நாடா மாறிடும், அதாவது பாலைவனம் மாதிரி ஆயிரும். இப்போ சார் வந்து கேவி ஸ்கூல் டீச்சரு, சரிங்களா? அவர் வந்து பாடம் நடக்கலாம், இல்லாட்டினா ஒரு பிடி சாராக இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து உடற்பயிற்சி சொல்லி கொடுக்கலாம், விளையாட்டு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் அவரை இப்போ இந்த அரசாங்கம் வந்து வாரம் வந்து ஒரு 200 மாணவர்களை சந்திங்க, இந்த 200 மாணவர்களை சந்திச்சு மரம் நடுறதை ஊக்குவிங்க, அவங்களுக்கு சுற்றுச்சூழல் மேல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே சொல்றதுக்கான அவசியம் இப்ப வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியுதா? ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப நம்மளுக்கு இயற்கை பேரிடர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு தெரியுமா? என்னென்ன இயற்கை பேரிடர்கள்லாம் நடக்குது? சத்தமா ஒவ்வொரு ஆள். சுனாமி, சரி, ரைட்டு. நிலநடுக்கம், சரி. நிலச்சரிவு, சரி. கேட்கல. புயல் புயல் புயல், ரைட் ரைட்டு. சரி, சுனாமி எதனால ஏற்படுது? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க, சுனாமி எதனால ஏற்படுது? கடல் உள்வாங்கிறதுனாலயா? இல்ல, வேற. அதாவது பனிப்பாறைகள் வந்து கடலுக்குள்ள இருக்கிற பனிப்பாறைகள் உருகிறதுனால கடலோட நீர்மட்டம் உயர்ந்து அது சுனாமியா மாறுது. சரி, இன்னொன்னு சொன்னீங்க, நிலச்சரிவு எதனால ஏற்படுது? சரி, மரம் இல்லாதனால எப்படி நிலச்சரிவு ஏற்படுது? சரி, மரம் மண்ணை சேர்த்து பிடிச்சதுனால நிலச்சரிவு வருதா? அதாவது எப்படின்னா, இப்ப காட்டுக்குள்ள இருக்கிறோம். இப்ப இந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி காடுகள் நிறைந்த பகுதியில மட்டும்தான் நிலச்சரிவு ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னா, மழை பெய்யும் பார்த்தீங்களா, அந்த மழை பெய்யத்துல மண்ணரிப்பு ஏற்படும். அந்த மண்ணரிப்பு ஏற்பட ஏற்பட மரத்தோட பிடியிலிருந்து அந்த மண்ணு நழுவும். அப்ப அந்த மண்ணு நழுவுறதுதான் நிலச்சரிவு. ஏன் நிலச்சரிவு ஏற்படுது? அதை எப்படி தடுக்கலாம் தெரியுமா? அந்த நிலச்சரிவை எதனால தடுக்கலாம், எப்படி தடுக்கலாம் தெரியுமா? சொல்லுங்க. காடுகளை உருவாக்கணும். மரம் நடுறதுன்னா நம்ம இப்ப மரம் நடுறது, இங்க ஒரு மரம் அங்க ஒரு மரம் நடுவோம். காடுகள், அதாவது நெருக்கமான காடுகளை உருவாக்கணும். அப்பதான் புல் வந்து நிறைய முளைக்கும். இந்த புல்லானது வந்து வானத்திலிருந்து விழுகிற மழையோட தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணீரை உடனே மண்ணுக்குள்ள போக விடாம மேன்மட்டமா நின்று அது தடுத்துரும். அப்ப தடுத்துருச்சுன்னா மண் அரிப்பு ஏற்படாது. மண் அரிப்பு ஏற்படலைன்னா நிலச்சரிவு ஏற்படாது. சரியா? இன்னொரு விஷயம் என்ன வச்சுக்கோங்க, சுனாமி, நிலச்சரிவு, வேற என்ன இது ஏற்படுது? புயல். புயலும் எதனால ஏற்படுதுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. இந்த மாதிரி பருவ மாற்றங்கள் தான். அதாவது இப்ப இயல்பாவேட்டும் நம்ம இப்ப மழை பெய்கிற நேரத்துல மழை பெய்யாம இருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
மழை பெய்கிற நேரத்தில் அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க மழை பெய்யாதது மட்டும்தான் பருவநிலை, அதாவது பருவநிலை பொய்த்து போனதா சொல்லுவாங்க. ஆனா தேவையில்லாத நேரத்துல மழை அதிகமா பெய்யறதும் பருவநிலை பொய்த்து போனதுதான். அது உங்களுக்கு தெரியுமா எல்லாத்துக்கும்? ஒரு இயல்பா நடக்கிற ஒரு விஷயம் வித்தியாசமா மாறுறதுக்கான காரணம் வந்து அதோட பருவநிலை பெய்யுது. முந்தியெல்லாம் டிவியில வானிலை அறிக்கை கொடுப்பாங்க. இன்னைக்கு ஒரு புயல் வருது, இல்லை இன்னைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டா உடனே என்ன அது அப்படியே நடக்கும். இப்போ இந்த வானிலை அறிக்கை எத்தனை நடக்க போய் உங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்னு நினைப்பீங்க. காலையில மழை பெய்யத்துல மதியானம் வெயில் அடிக்கும், லீவ் விட்டு நீங்க வீட்டில் இருப்பீங்க, வெயில் அடிக்கும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதுக்கு அறிவிப்பே வந்திருக்காது. நீங்க ஸ்கூலுக்கு கிளம்பி இருக்க நேரத்தில் மழை பெருசா பெஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்படித்தான் நம்மளோட அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு பொய்த்து போயிருச்சு. இப்ப நீங்கெல்லாம் பெண்கள், உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க உங்களை நினைச்சு சொல்லுங்க? என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வாழ்க்கையை வேணும்னா அப்படி நினைப்பாங்களா இல்லையா? கல்யாணத்துக்கு நகை சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க, அப்படிதானே? பசங்களை உங்களை உங்க அப்பா எல்லாம் என்ன நினைப்பாங்க? என் பையனை நல்லா படிக்க வைக்கணும், அப்படி இல்லாட்டினா அவனுக்கு ஒரு வீடு கட்டி வைக்கணும், பின்னாடி அவனுக்கு ஒரு சொத்து சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா, என் பிள்ளை பொழைச்சிருக்கிறதுக்கு சுவாசிக்கிறதுக்கு காத்து வேணும்னு நான் சொல்ல போறாங்க. இப்ப எங்க அப்பா அம்மா வாழ்ந்த காலத்துல, எங்க அப்பாவோட அப்பா அவங்க வாழ்ந்த காலத்துல இருந்த காற்று இப்ப நான் சுவாசிக்கல. நம்ம கொரோனா டயத்துல பெருசா பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம எத்தனை பேரோட இறப்பை நம்ம சந்திச்சோம். புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல காத்துக்கு காசு கொடுத்து, இப்ப தண்ணீர் எப்படி நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம், காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அதே மாதிரி காத்தும் நம்ம ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்க வேண்டிய அவசியம் வந்துடும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்ப இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு எது எதெல்லாம் தேவையா இருக்குங்கிறத சொல்ல வரேன். இப்போ உங்க அப்பா அம்மா ஒரு பெண் பிள்ளைக்கு நகைகளை போட்டு கல்யாணத்துக்கு தயாராகிற மாதிரி, ஒரு ஆணுக்கு வந்து வீடோ சொத்தோ சேர்த்து வைக்கிற மாதிரி, இனி வருங்காலத்துல நமது சந்ததியினர், நம்ம பிள்ளைய நம்ம பேரன் பிள்ளைய வாழ்றதுக்கு தூய்மையான காத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு உங்களோட வழி வந்தவர்கள், உங்களோட பிள்ளைய உங்களோட பேரனோ சுவாசிக்கிறதுக்கு நல்ல காத்து இல்லாம அவன் தட்டெளியிற விஷயத்த நீங்க மேல இருந்தோ இல்லை இல்லாம எங்கேயோ இருந்து உணர்ந்தா அதை இப்ப நினைச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப நம்மளுக்கு எவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இப்ப சொல்லுங்க, நம்ம மரம் நடுறதுனால என்னென்ன பயன்கள்லாம் இருக்கு ஒவ்வொருத்தங்களா சொல்லுங்க அப்போ. இப்ப நம்ம பேசின நிறைய விஷயங்கள் பேசுறோம். மரம் நடுறதுனால என்னென்ன பயன்கள் இருக்கு ஒவ்வொருத்தவங்க சொல்லுங்க.
நிலச்சரிவை தடுக்குது.
என்ன தம்பி?
நிலச்சரிவு.
நில எச்சரிக்கை தடுத்துடலாம், சரி ரைட்டு. தூய்மையான காற்றை வாங்கிடலாம், ரைட்டு. வேற மழையை வர வச்சிருவோம், 3.
சுனாமி வராது, அப்படித்தானே? மண்ணுக்குள்ள நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துரும். இப்போ நம்மகிட்ட நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னு நினச்சிக்கோங்க, உப்புத்தன்மை அதிகரிச்சிரும். அதாவது நம்ம போர் வாட்டர்லேருந்து உப்புத்தன்மை அதிகரிக்கும், அது உங்களை நிறைய நோய்களுக்கு உருவாக்கி விட்டுரும். அப்போ நிலத்தடி நீர் மட்டமும் உயரணும். அப்போ மண் வந்து சக்தியோட வளமானதாக இருக்கணும். இப்போ நம்ம மண்ணுக்குள்ளே போடுற நம்ம உடம்பே உள்ளுக்க புதைச்சி வச்சுட்டோம்னா அழுகி மக்கி போயிடும். ஆனால் இந்த மண் வந்து நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பெரிய சக்தியை கொடுக்குது. என்ன கொடுக்குது? நம்ம போடுற விதை மட்டும்தான் மண்ணுக்குள்ள இருந்து உயிர்ப்பிக்குது, மற்ற எல்லாமே மக்கி போயிருதுல்ல. ஏன்? அதுதான் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம சிறப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் விஷயம். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் மரம் நடுறதோட அவசியம் என்ன, அது ஏன் அது அந்த மேஜைக்கு செய்யுது, ஏன் மாணவர்கள் இப்போ சந்திக்கிறோம்னா, இப்போ ஒரு அரசாங்கமே இறங்கி உங்ககிட்ட இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்கள் இந்த மரத்தை நடணுங்கிற விஷயத்துக்கு வருதுன்னா அந்த அளவுக்கு தேவைகள் இருக்குங்கிறத இங்கே நினச்சிக்கோங்க. நீங்கள் இதை பொதுநலமாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நாட்டுக்காண்டின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு சுயநலமாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு உங்கள் பிள்ளை, ஏன் நீங்களே கூட காலம் இன்னும் 10 வருஷம் இப்படியே நீடிச்சிச்சுன்னா நீங்களே காற்றை விலை கொடுத்து வாங்கணும், வெளியில போக முடியாது, நம்மளே தீ பிடிச்சி எரிஞ்சிருவோம். இந்த வெக்க வந்துருச்சுன்னா இப்பயே உங்களுக்கு தெரியும், இந்த இப்போ கோடை ஆரம்பிக்க போகுது, உங்க முதுகுல வந்து அந்த பனிப்பத்து மாதிரி அந்த முதுகுல பூரா அந்த இதாக வரும், ஸ்கின்னு பூரா வெந்து போகும். அப்போ இன்னும் கொஞ்சம் செல்சியஸ் கூடி போயிருச்சுன்னா நீங்கள் நிறைய கஷ்டப்படுவீங்க. நம்ம ரைட்டு, நம்ம சந்ததியினர் கஷ்டப்படணுமா? நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் அழகா கொடுத்துட்டு போன இந்த பூமியை நம்மளுக்கு பின்னாடி வர வழித்தோன்றல்களுக்கு ஒச்சமாக்கி கொடுக்கணுமா? நம்ம இன்னும் சிறப்பாக தானே கொடுக்கணும். சரி, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்களாம் என்ன செஞ்சீங்க அப்படின்னு என்னை கேட்குறீங்களா? நாங்கள் விருதை விழுதுகள் இந்த விருதுநகரில் கடந்த 8 வருடம் முடிந்து 9வது வருடமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் 10 10 மரக்கன்றுகள். இப்போ ஒன்றுமே வேணாம். இப்போ நிறைய பேர் நடிகர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் இத்தனை மரம் நட்டுறேன், அத்தனை மரம், ஒரே நாளில் 1 லட்சம் மரம் நட்டேன், 2 லட்சம். இப்போ போய் அவங்ககிட்ட போய் ரிசல்ட்டை கேளுங்க, நல்லா தெரிஞ்சிருந்தா 100 மரம் கூட தெரிஞ்சிருக்காது, 1 லட்சம் மரம் நட்டதில்லை. நாங்கள் விருதுநகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நட்டதோடு சேர்த்து 6370 மரக்கன்றுகள் நட்டு 6370 மரக்கன்றுகளையும் பாதுகாத்து வளர்த்தெடுத்து காமிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் விருதுநகருக்குள்ள எங்கே போய் போனாலும் விருதை விடுக்கணுங்கிற போர்டோட எல்லா மரங்களுமே இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இது மட்டுமா?
இங்கே இருக்கிற நீர்நிலைகள், கம்மா, இங்கெல்லாம் நாங்கள் நிறைய இடத்துல நீச்சல் பழகின இடம்லாம் இப்போல்லாம் மூடிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல தண்ணியே இல்லை, உயிர்ப்பித்தலாம் இல்லை. அந்த இடத்த என்ன செய்யும், பிளாட் போட்டுருவோம்னு சொல்லிட்டு பூரா மூடி பிளாட் போட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அப்போ என் பிள்ளைகளை இப்போ நான் போய் ஒரு நீச்சல் பழகி கொடுக்கணும்னா இப்போ நம்ம இதே விஹெச்என்எஸ்என் காலேஜில் உள்ள ஸ்விம்மிங் பூலுக்கு தான் நான் கூட்டு வந்து அந்த நீச்சல் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, இப்படி இல்லாமல் போகிற விஷயங்கள் காலப்போக்கில் நம்ம சுவாசிக்கிற காற்று கூட இல்லாமல் போயிடலாம். அதை ஆக்சிஜன் சிலிண்டரில் வாங்கியோ இல்லை மூக்குகளை மாட்டியோ தான் நம்ம செய்ய வேண்டியது வரும். அப்போ அப்படிலாம் இருக்கிறதுனால நாங்கள் டெய்லி அந்த 10 மரக்கன்றுகளை நட்டு விருதுநகரை வந்து என்ன சொல்லுவாங்க, வெயில் பூமின்னு சொல்லுவாங்க, வறட்சி நகர்னு சொல்லுவாங்க, தூசி நகர்னு சொல்லுவாங்க, கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், இதை நிழல் நகராக உருவாக்குறோம், இது தன்னிறைவான நகராக மாற்றுறோம். அதுக்கடுத்து என்ன, தூசி இல்லா நகராக மாற்றுறோம். இந்த இப்போ நம்ம ஊரோட இப்போ இதெல்லாம் தாண்டி உச்சகட்டமாக இந்த நிலத்தடி நீர் மட்டத்தில் நிறைய இடத்துல போர் வாட்டர் வந்து உப்பு நிறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன செய்கிறோம், அப்போ இங்கே உள்ள நீர்நிலைகளை பூரா ஒழுங்குபடுத்தி நிலத்தடி நீர் மட்டும் உயர்த்தணும். அப்போ விருதுநகரோட மையமான பொது தெப்பத்தில் இப்போ எப்பயுமே தண்ணி இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா, அப்போ இந்த தண்ணி நிலத்தடி நீர் மட்டம் இருக்கிறதுல பூரா உப்பு பூரா கீழே தரைக்கு அடியில் போயிடும். அப்போ அந்த உப்பை நம்ம இது பண்ண மாட்டோம். அப்போ அந்த தடத்தில் நிலத்தடி நீர் மட்டம் நல்லா, இப்போ கௌசிக மகாநதியும் நம்ம அப்படி சரி பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இதே விருதை விழுதுகள் டீமை வச்சு உள்ளுக்கு இறங்கி நாங்கள் போனோம். இப்போ கவர்மெண்ட்டே 11 கோடி அலாட் பண்ணிட்டு அந்த கௌசிக மகாநதியை ஒழுங்குபடுத்துறதுக்கான திட்டத்தை முன்மொழிகிறாங்க. இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பள்ளி மாணவர்களுடைய நாங்கள் போய் புத்தக வாசிப்பை ஊக்க வச்சு அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு புத்தக அறிவு தான், புத்தகத்தை வாசிக்கிற பழக்கம் வந்துருச்சுன்னா அறிவு வளர்ந்துடும். இந்த அறிவு வளர்ந்துருச்சுன்னா இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்றுறதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் வழிமுறைகளும் கிடைச்சிரும். உங்களுக்கு என்ன, இப்போ நம்ம ஏன் இதை செய்யணுங்கிற விழிப்புணர்வு வரணும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கட்டாயம் ஆயிடுச்சா, கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் நட்டுதே ஆக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதுக்கு இப்போலேருந்தே தயாராகுங்க. இப்போ நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் இதே இடத்துல வந்து ஒரு 300 மாணவர்கள் சந்தித்து 300 மாணவர்களுக்கும் நாங்கள் செடிகளை கொடுத்து அவங்கக்கிட்ட நாங்கள் இந்த இப்படி உரையாடி போய் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மரம் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் போனோம். இப்போ நாங்கள் விருதை விருதுகளாக டெய்லி ஒரு மாணவரை சந்தித்து ஒரு மரத்தை அவரை நட்டு அவர் ஃபோட்டோ எடுத்து எங்கள் பதிவில் நாங்கள் பதிவிட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அதைத்தான் இப்போ உங்ககிட்ட இப்போ இந்த 200 நீங்கள் 50 மாணவர்கள் இருக்கீங்க, உங்ககிட்ட எனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்துவீங்க. நீங்கள் இங்கே இது வரைக்கும் நீங்கள் மரம் நட்டிருப்பீங்க, இன்னைக்கு கூட ஒரு மரம் நட்டிருப்பீங்க, ரைட்டு, சந்தோஷம். இதை தாண்டி இனிமேல் ஒவ்வொருத்தவங்களும் இன்னைக்கு இது வரைக்கும் நீங்கள் நட்டிருந்தாலும் சரி, இனிமேல் இதுக்கு முன்னாடி நட்டிருந்தாலும் நடாட்டினாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. தன் வாழ்நாளில் நாங்கள் ஒரு மரத்தை நட்டுருவோம். இந்த பூமி வெப்பம் அடையிறதை குறைக்கிறதுக்கும், தூசி இல்லாமல் இருக்கிறதுக்கும், தூய்மையான காற்றை பெறுறதுக்கும், மழைப்பொழிவை பெறுறதுக்கும், நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துறதுக்கும், இயற்கை பேரிடரிலிருந்து தப்பிக்கிறதுக்கும், என் சந்ததியினர் சிறப்பாக வாழ்றதுக்காகவும் நான் ஒரு மரத்தை நடுறேன்னு இங்கனக்குள்ள உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. அந்த உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இது வரைக்கும் நீங்கள் நடலைன்னா இன்னைக்கு போய் இல்லை நாளைக்கோ ஒரு மரத்தை நட்டுருங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த நேரத்தை பயன்படுத்துனதுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, மகிழ்ச்சி.